இடம்பெற உள்ளது. இவ்விழாவை மங்களகரமாக ஆரம்பித்து வைப்பதற்காக இங்கே எமது மத தலைவர்கள் சார்பாக வருகை தந்துள்ள ராமகிருஷ்ண மிஷன் பொறுப்பாளர் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். முதலாவது திருநாவுக்கு ஒளியே அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து ஒளியேற்றுவதற்காக எமது சிறப்பு அதிதி திருமதி சுஜாதா குலேந்திர குமாரமணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து ஒளியேற்றுவதற்காக திருமதி எஸ்தர் யோகானந்தம் அம்மணி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். Park people association U K. அடுத்து ஒளியேற்றுவதற்காக எமது மண்முனை வடக்கை அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்து ஒளியேற்றுவதற்காக நயோமி ஜீமா ஆகிய மூவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். மும்மதங்களுக்கான பிரார்த்தனை.
உணர்ந்தார் அந்நிலையில் திருச்சிற்றம்பலம். ஜெபம்
விதியை நாம் மாற்ற முடியும் என்று.
சமர்ப்பிப்பதற்கு வரலாற்றுக்குரிய விடயமாக எமது இடப்பற்றாக்குறையை விரிவுபடுத்தும் நற்செய்தியுடன் கூடியதாக சிந்திக்கின்றேன். கடந்த காலத்தில் முன்னாள் அதிபர் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் அவர்களின் முயற்சியில் அப்போதைய பிரதேச செயலாளராக செயற்பட்டுக் கொண்டிருந்த எங்கள் திருமதி கலாமதி பத்மராஜா அவர்களின் தளத்தில் எமக்கு ஒதுக்கப்பட்ட ஆரம்ப பிரிவிற்கான காணியினை எமக்கு அயலில் அமைந்துள்ள தபால் திணைக்களம் மீள் நிர்மாண வேலை திட்டத்துடன் சேர்ந்ததாக இடங்களை மாற்றி நிர்மாண வேலையை மேற்கொள்ளும் வகையில் முன்வைக்கப்பட்டது. இந்த இடங்களை மாற்றிக்கொள்ளும் செயற்பாடு நிறைவு பெற்றதன் இவ்வேளையில் பாடசாலை மாணவரின் கல்வி விருத்தியை நோக்காக கொண்டு உயர்ந்த சிந்தனையுடன் செயற்பாடு இடம்பெற்றமைக்கு அனைவருக்கும் பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியை முன்வைக்கின்றேன்.
அமைச்சு மட்டத்திலான இம்முன்வைப்பை எமது முன்னாள் மீள்குடியேற்ற பிரதி அமைச்சர் கௌரவ வினாந்தி முரளிதரன் அவர்கள் முன்வைத்த முன்வைத்தார். District and provincial, national are continuing. In Tamil Day we got the national places and also Sinhala Day, English Day results also following. Online and chemistry quiz, we are second time we have secured the national first places and the students also secured the ranks in national mentioned here. Social science quiz result also got the national places. Here two children in under.
Missus Nagamani. Scholarship for the management student, Miss Yamini Puvinayagam, donated by Missus A. Diliban.
Best performance.
நன்று மிகவும் மகிழ்ச்சிகரமான முறையில் நடைபெறும் என்று பிரார்த்திக்கின்றதை உங்களுக்கு அறிவிப்பதில் பெருமையடைகின்றேன். உண்மையில் நான் வந்த ஒரு சிறிது காலத்துக்குள் எனது சில சமூக நடவடிக்கைகளின் ஒரு கட்டத்தில் இந்த வின்சென்ட் மகளிர் கல்லூரியினுடைய பெருமையை, சிறப்பை, இந்த மாணவர் சமூகத்தினுடைய திறமைகளை அறிந்து மிகவும் சந்தோஷமுடன் தமிழ் பேசும் சமூகத்தின்
Except for science.
I studied in this school alone for the grade five scholarship examinations, and I could become the eighth in the district, scoring one hundred seventy-five marks. I'm really thankful to my dear primary teachers, Missus Gunaratnasamy, Missus Raj Priya, and Missus Devaraja, who made
என்னுடைய அதிபர் திருமதி ஆர் கனகசிங்கம் அம்மணி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஒவ்வொருவருடைய பாடசாலை தருணத்திலும் ஒவ்வொரு மாணவர்களும் சிலையாக செதுக்கப்படுகின்றார்கள். அப்படி செதுக்க
Pooja Rajendran, Poojitha Dayaseelan, Praveena Nishanthan, Rishivadharani Sivaranjan, Madhushalini Thillainathan, Bilingual Karthika Devarasan, Sadushana Balachandran,
G C O L third batch two thousand seven is trophy and medal donated by Missus V. Ganesha Murthy, retired primary sectional head of Vincent Girls High School, in memory of late Mister Ganesha Murthy. We request all the students to receive their trophy jointly.
Raghavi Sadanandan, Rishani Inbaraj, Fatima Shamla.
படித்த மெதடிஸ்ட் நான் நினைவு கூற வேண்டும். அவர்கள் இவ்வாறு இவ்வாறு வந்து தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த பாடசாலையை உருவாக்கி இருக்காவிட்டால் நாங்கள் இங்கே நின்றிருக்க முடியாது. ஆகவே அவர்களை தலைவணங்கியவனாக இந்த இன்றைய பொறுத்தமட்டிலே நாங்கள் காலையிலே உண்மையிலேயே இன்று ஒரு மறக்க